அங்கீகாரம் பெறாத மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்த 2026 ஜூன் 30 வரை அவகாசம். அங்கீகாரம் பெறாத மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் அங்கீகாரம் பெறுவதற்கான கால அவகாசம் அடுத்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி அன்று அல்லது அதற்கு முன் அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான விற்பனை பத்திரம் 2016 அக்டோபர் 20ஆம் தேதி அல்லது அதற்கு முன்பு பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த மனைப்பிரிவு விற்கப்பட்ட விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த கடந்த 2017 நவம்பர் 3ஆம் தேதி வரை 6 மாத கால அவகாசம் அளிக்கப்பட்டது. அதன்பின் 2018 நவம்பர் 16 வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. அதன்பின் பல்வேறு வகைகளில் சலுகைகள் அளிக்கப்பட்டது. அதன்பின் பிப்ரவரி 2024 29ஆம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டது. இந்த நிலையில் நகர ஊரமைப்பு இயக்குனர் அரசுக்கு கடந்த ஜனவரி மாதம் அனுப்பிய கடிதத்தில் இத்திட்டத்தில் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றமும் இன்றி இணைய வழி மூலம் விண்ணப்பித்து இத்திட்டத்தில் அமையும் மனை மற்றும் மனைப்பிரிவுகள் வரன்முறைப்படுத்திக் கொள்ள மேலும் 12 மாதங்களுக்கு நீட்டிப்பு வழங்க அரசிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த கருத்தை தமிழக அரசு கவனமாக பரிசீலித்து வரன்முறை கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை விதிகளுக்குட்பட்டு வரும் 2026 ஜூன் 30ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. இந்த திட்டத்தில் இணைய வழி மூலம் மட்டுமே மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த விண்ணப்பிக்க முடியும்.